Praise Lord. இன்னைக்கான வார்த்தை, உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியையும் எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின்படியும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்றார். ஒரு தகப்பன் தன் பிள்ளை என்னதான் தப்பு செஞ்சாலும் மன்னித்து மன்னித்து அதை வழி நடத்திட்டே வராரு. அதே போலதான் மோசேயின் காலத்துல ஜனங்கள் அநேக நன்மைகளை பெற்றுக்கொண்டாங்க, அநேக அற்புதங்கள் மோசே நிமித்தம் கண்டு கொண்டாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல மோசேக்கு எதிர்பட்டு அவர் கல்லெறியும்படி வந்தாங்க. இது தேவனுடைய சமூகத்துல மிகுந்த கோபத்தை உண்டாக்குனது. ஆனாலும் மோசே போய் தன் ஜனத்துக்காக தேவனிடத்துல ஜெபித்தாரு, மன்றாடினாரு. நீங்க ஆசிர்வதித்த ஜனம், நீங்க வழி நடத்துற ஜனம், இவங்க பாவங்களை மன்னிங்கன்னு சொல்லி அவர் கேட்கும் போது அப்பொழுது கர்த்தர் உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன் என்ற வார்த்தை அவருக்கு கொடுக்கிறாரு. இன்னைக்கும் நம்மளை அநேக காரிய பாவத்துல சிக்கொண்டு இருக்கோம். அன்னைக்கு மோசே அந்த ஜனங்களுக்காக கர்த்தருக்கு முன்பாக நின்றாரு. ஆனா இன்னைக்கு உங்களுடைய பாவத்துக்காக யாரு நிக்க போறா? நீங்க மாம்சத்தின்படி வாழாமல் கர்த்தருக்கென்று வாழுங்க. உங்களுடைய இருதயம் உங்களுக்காக தேவனுடைய சமூகத்துல நிற்கட்டும். ஏசப்பா, நான் கண்ணுனால பாவம் செய்த தீங்கான இடங்களுக்கு என் கால்கள் போனது, என் கைகளில் அநேக காரியங்களை நான் செஞ்சுட்டேன் ஏசப்பா, என் சிந்தனை பொல்லாதவைகளா இருக்கு, என்னை ஒரு விசையாய் மன்னிங்க அப்படின்னு நீங்க கர்த்தரிடத்துல ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுடைய வார்த்தையின்படி உங்களுக்கு மன்னிப்பாருங்க. நீங்க கர்த்தரிடத்துல ஒப்புரவாவுங்க. ஏசப்பா, இனி நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், இனி அந்த அக்கிரமத்தை நான் தொட மாட்டேன், அந்த பொல்லாத சிந்தனைக்குள்ள நான் விழுந்து போக மாட்டேன், பாவமான காரியத்துக்கு என் கால்கள் போகாது அப்படின்னு நீங்க வைராக்கியமா நில்லுங்க. மாம்சத்தின்படி செய்யாதீங்க. கர்த்தரிடத்துல உங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுத்துட்டு இருதயத்தை என்ன சொல்லுதோ அதன்படி செய்யுங்க. கர்த்தருக்கென்று வாழுங்க. ஜெபிக்கலாமா? ஏசப்பா, நான் அநேக பாவியா இருக்கேன் ஆண்டவரே. என் கண்ணு பாவத்துல இருக்கு, என் இருதயம் பாவத்துல இருக்கு, என் கால், என் கை, என் அவயங்கள் எல்லாமே பாவத்துல இருக்கப்பா. என் அக்கிரமங்கள்லாம் மன்னிங்க ஏசப்பா. உம்முடைய கரத்தினால என்னை தொடுங்க, உம்முடைய ரத்தத்தினால என்னை கழுவுங்க ஏசப்பா. உம்முடைய வார்த்தையின்படி அப்பா நீங்க மன்னித்தேன் என்று சொன்னது போல என் பாவங்களை நீர் மன்னித்ததுக்காக நன்றி செலுத்துகிறப்பா. நீரே பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் பாவங்களை எல்லாம் மாற்றினாரு. நீங்களும் பரிசுத்தமாய் வாழ போறீங்க. அந்த விசுவாசத்தோடு இந்த நாட்களை தொடங்குங்க. கர்த்தர் உங்களோட இருக்கிறார். ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்படுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.